சங்கே முழங்கு, தனித்துவம் தான் என்னுடைய சக்தி, புதுமைதான் என்னுடைய அடையாளம் என்று உலக அரங்கில் இன்று கலக்கி கொண்டிருப்பவர் தான் காரல் பை. காரல் பை வந்து வேற யாரும் இல்லைங்க, நத்திங் மொபைலோட ஃபவுண்டர். இவர் வந்து 1989 செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி பெய்ஜிங்கில் பிறக்கிறார். இவருடைய குடும்பம் சுவிட்சர்லாந்திற்கு இடம்பெயர்கிறது. அங்குள்ள ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் படிக்கிறாரு. படிப்பை வந்து பாதியில் விட்டுவிடுகிறார். ஏனென்றால் இவருக்கு வியாபாரத்துறையில் மிகவும் ஆர்வம் அதிகம். இவர் சின்ன பிள்ளையா இருக்கப்பவே மொபைல் ஃபோனை நோண்டிக்கிட்டே தான் இருப்பார் எப்போதுமே. என்னுடைய மொபைல் ஃபோனை உலகத்தில் உள்ள அனைவரும் பயன்படுத்த வேண்டும் என்று கனவு இவருக்கு நீண்ட நாளாக இருந்து வருகிறது, இப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால் இவர் என்ன செய்கிறார், 2013 ஒன் பிளஸ் கம்பெனியை இவரும் இவருடைய நண்பரும் ஆரம்பிக்கிறார்கள். பிளாக்ஷிப் கில்லர் என்ற வியாபார தந்திரத்தை அதில் புகுத்துகிறார்கள். ஒன் பிளஸ் மொபைல் வந்து உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. இவர் பார்த்தாரு, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி இருக்குது, எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும்ட்டு. அதனால் என்ன பண்ணிட்டாரு, நம்ம வந்து இவங்களோட சேர்ந்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து 2020 ஒரு மொபைல் கம்பெனி ஆரம்பிக்கிறார். கம்பெனி பேர் தான் நத்திங் மொபைல். பேரையே பாருங்கள், நத்திங். நத்திங்னு பேர் வச்சா நம்மளால என்ன சொல்லுவாங்க, ஐயோ ஒன்றுமே இல்லாமல் போயிருப்பா, இப்படியா பேர் வைக்கிறது, உருப்படாமல் போயிடுவப்பா அப்படிம்பாங்க. ஆனால் அவர் வைத்திருக்கிறார் நத்திங் மொபைல்ன்ட்டு. அவர் வந்து இன்னைக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கார். அவருடைய வியாபார யுக்தியை நான் 5 வரிகளில் சொல்லிவிடுகிறேன். ஆர்வம், அனுபவம், தனித்துவம், சமூகங்கள், நம்பிக்கை. 5 வரிகளை முடித்து விட்டேன். ஆர்வம் இருக்கணும். என்னுடைய மொபைல் ஃபோனை எல்லாரும் பயன்படுத்துகிற ஆர்வத்தை உண்டாக்க வேண்டியது அவர் தான் உண்டாக்குறார். அனுபவம் இருக்கணும். அனுபவம் என்னென்னா, கையில் நீங்கள் அந்த மொபைல் ஃபோனை வச்சு பார்த்துட்டு இருக்கப்ப ஆகா புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அனுபவம் பேசும். நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதையே வந்து அவர் வந்து பிராண்டாக யூஸ் பண்ணிக்கிறார். அதான் சமூகங்கள். நம்பிக்கை இருக்குது. காரல் பையுடைய ஒரே ஆர்வம் என்னென்ன அப்படின்னா, என்னுடைய மொபைல் ஃபோனை தான் எல்லோரும் பயன்படுத்த வேண்டும் என்று சின்ன பிள்ளையிலிருந்து அவருக்கு ஆர்வம் அதிகம். அதற்காக பேய் மாதிரி உழைச்சிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. ஒருத்தர் சொல்கிறாங்க 18 மணி நேரம் தூங்க மாட்டாங்க அப்படின்ட்டு. அவர் அப்படி இல்லை, சரியான உழைப்பு, பேய் மாதிரி உழைத்து கொண்டிருக்கிறார். தமிழ் இளைஞர்களே, அவருடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் படியுங்கள். ஏன்னா நம்ம ஆளுகளுக்கு மூளை இருக்குது, ஆனால் யாரும் களத்தில் இறங்குவதில்லை. களத்தில் இறங்கினால் வெற்றி வாகை சூடுவதற்கு உங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கிறது. அதனால் வெற்றி திருமகள் உங்கள் கைகளில் முத்தமிடுவாள். எப்படி காரல் பையோட வெற்றியில் வெற்றி திருமகள் அவருடைய கரங்களில் முத்தமிட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, அதுபோல உங்கள் கரங்களிலும் வெற்றி திருமகள் முத்தமிடும் தூரம் காலம் வெகு தொலைவில் இல்லை. என் அன்பிற்குரிய நண்பர்களே, நீங்கள் இறங்குங்கள்.
தொழில் செய்யுங்கள், நீங்கள் கண்டிப்பாக வாழ்வில் முன்னேற முடியும் என்பதற்கு ஒரே உதாரணம் தான் காரல் பை, புதுமையின் நாயகன். தனித்துவம் தான் அவருடைய சக்தி. Never give up. அவருடைய தாரக மந்திரம் என்னவென்றால் never give up, success is very near. வாழ்த்துக்கள் என் அன்பிற்குரிய நண்பர்களே.